ரிஷப ராசி அன்பர்களே இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வளர்ச்சியும் தரும் மாதமாக அமையும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும் எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்நியுன்யம் அதிகரிக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும் சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள் சிலருக்கு வெளிமாநிலங்களில் உள்ள புகழ் பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும் இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த மாதம் அமையும் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும் பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும் மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும் பற்று வரவில் கவனம் தேவை குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும் அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதம் இது சாதகமான நாள்கள் நவம்பர் பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தாறு இருபத்தெட்டு டிசம்பர் ஆறு எட்டு பதினொன்று பதினைந்து சந்திராஷ்டமம் டிசம்பர் இரண்டு விடியற்காலை முதல் மூன்று நான்கு பின்னிரவு வரை அதிர்ச்ச எண்கள் ஒன்று ஏழு ஒன்பது வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் விநாயகர் பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும்